Global Christian Church of India Synod நாற்பத்தி இரண்டாவது கவுன்சில் கூட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த ஆட்டுப்பாக்கம் மஞ்சப்பாடியில் இயங்கி வரும் வி எஸ் ஐசக் கல்வியியல் கல்லூரியின் சேர்மன் வி எஸ் ஐசக் ஐயாவின் மூத்த மகன் ராஜன் விண்ணரசு நினைவு தினம் முன்னிட்டு சிறப்பு ஆராதனை கூட்டம் ஜிசிசிஐ ஹாலில் நடைபெற்றது. இதில் பேராயர்கள், துணை பேராயர்கள், கல்லூரியின் அலுவலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து Global Christian Church of India Synod நாற்பத்தி இரண்டாவது கவுன்சில் கூட்டம் பிரதம பேராயர் வி எஸ் ஐசக் ஐயா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், கிறிஸ்தவ ஆதி திராவிட வகுப்பைச் சேர்ந்தவர்களை எஸ் சி பட்டியலில் சேர்க்க வேண்டும், Global Christian Church of India திருச்சபையை பணியாளர் நல வாரியத்தில் இணைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் பேராயர்கள், துணை பேராயர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மேற்பட்டோர் ஆண்டவரே, கிட்டத்தட்ட ஐம்பது நாற்பது பேராயங்களிலே நாலாயிரத்திற்கு மேற்பட்டோர் வாக்களிக்கிறார்கள். கருத்தோடு வாக்களித்து நல்ல ஒரு ஊழியக்காரர்களை ஆண்டவரை உருவாக்கி தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிறேன்.
ஆமென்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக.
ஆமென்.
தேவ பிரசன்னம் இறங்கட்டும், அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும், ஆவியின் வல்லமை இறங்கட்டும்.
இறங்கட்டும். இறங்கட்டும். இறங்கட்டும்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வராக. இன்றைக்கு ஆண்டவரே தமிழகம், ஆந்திரம், தெலுங்கானா, ஆண்டவரே கர்நாடகம், ஆண்டவரே இந்த நான்கு மாநிலத்திலிருந்து பேராயர்கள் வந்திருக்கிறார்கள், துணை பேராயர்கள் வந்திருக்கிறார்கள், கமிட்டி உறுப்பினர், செயலாளர், பொருளாளர் வந்திருக்கிறார்கள்.
ஆமென்.
அவர்கள் யாவரையும் ஆசீர்வதியும், அவர்களை எடுத்து பயன்படுத்தும், ஊழியத்தை எடுத்து பயன்படுத்தும், கல்வி பணியில, சமூக பணியில, ஊழிய பணியில, இறை பணியில எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே. இந்த.